சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு தேடி வந்த அதிர்ஷ்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முடிவுகள் விஜய் அவர்களுக்கு சாதகமாக வரும் என்றும் திமுகவின் பெரும் கூட்டணிகள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையை ஏற்கும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. உறுதியாக இதை நாம் கூறுகிறோம். இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்றி அறுபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு மேலாக தவெகவின் கூட்டணி வெற்றியடையும், தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை அமைக்கும் என்ற தகவல் புதிய கருத்து கணிப்புகள் அனைத்தையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் திமுக கடந்த நான்கரை ஆண்டுகளாக தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் விதமான செயல்பாடுகளும் ஆட்சி தமிழகத்தில் சீராக இல்லை, குற்றங்களும் சட்ட ஒழுங்கும் மிக மோசமாக இருந்தது. குறிப்பாக சட்டத்திற்கு விரோத பண பரிவர்த்தனை, ஒட்டுமொத்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாதது, சட்டவிரோத செயல்களில் ஒட்டுமொத்த திமுகவின் நிர்வாகிகளை ஈடுபடுவது என்று அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளையும் நாம் முன்வைக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஒரு ஓட்டிற்கு ஐந்தாயிரம் முதல் பத்தாயிரம் கொடுத்தாலும் திமுகவிற்கு மக்கள் இனி ஓட்டுக்களை செலுத்த மாட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் புதிய மாற்றம் தமிழக அரசியலில் ஏற்படும். இந்த மாற்றம் தமிழக அரசியலில் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். விஜய் அவர்களுக்கு தேடி வந்த அதிர்ஷ்டமாக பார்க்கப்படும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் இன்னும் ஒரு சில வாரங்களில் விஜய் அவர்களுக்கு தேர்தல் ஆணையம் புதிய சின்னத்தை வழங்க உள்ளது. விஜய் அவர்கள் இரண்டு சின்னத்தை கேட்டுள்ளார். ஒன்று விசில், மற்றொன்று ஆட்டோ. இதில் ஏதேனும் ஒன்று நிச்சயம் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக மக்களும் தளபதி விஜய் அவர்களது உண்மையான தொண்டர்களும் விஜய் அவர்களை முதல்வர் இருக்கையில் அமர்த்துகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் என்பது விஜய்க்கான தேர்தலா என்பதை உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். விசில் சின்னம் விஜய் அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யலாமா அல்லது ஆட்டோ சின்னம் விஜய் அவர்களுக்கு கொடுக்கலாமா, எது சரியாக இருக்கும் என்பதையும் மறக்காமல் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இதுபோன்ற தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பான மிக முக்கியமான அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க.